அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். மதன் கௌரியின் எச்ச வேலை, கட்டாய மதமாற்றம், சிக்கலில் thirumavalavan. இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், டேய் வாடாங்க தற்குறி மதன் கௌரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூப்பிட்டு நாலடி தலைமையிலே அடிக்கக்கூடிய வகையில தான் திருப்பரங்குன்றம் இஷ்யூ சம்பந்தமாகவும் இந்துக்களினுடைய உணர்வு சம்பந்தமாகவும் என்ன அங்க நடந்தது, திருப்பரங்குன்றத்துல எதனால பிரச்சனை வந்ததுன்னே சொல்லாம தேவையில்லாம இந்துக்களை வந்து வம்பிழுக்கக்கூடிய வகையில பேசி வாண்டடா வாங்கி கட்டிட்டு இருக்கான் மதன் கௌரி. இரண்டாவது விஷயம், வேங்கை வயல் விவகாரத்துல இப்படியே இந்த வழக்கு வந்து இதே தோணியில போச்சு அப்படின்னா நாங்க மதம் மாறுவதை தவிர வேறு எந்த வேலையும் நாங்க செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு விசிகாவினுடைய தலைவர் பொது மேடையில வந்து மக்களை மதமாற்றம் செய்யக்கூடிய வகையில மூளை செய்யக்கூடிய மூளைச்சலவை செய்யக்கூடிய வகையில thirumavalavan பேசியிருக்கக்கூடிய ஒரு பேச்சு பெரிய அளவுக்கு இப்போ வந்து விவாதமா மாறி இருக்கு. வேங்கை வயல் சம்பவத்துக்கும் மதமாற்றத்துக்கும் என்னங்க சம்பந்தம்? thirumavalavan அவர்கள் பொது மேடையில நாங்க மதம் மாற போறோம்னு எதனால இப்படி மக்களை மூளைச்சலவை செய்கிறார் அப்படின்ற மிகப்பெரிய கேள்வியும் இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், திருப்பரங்குன்றம் இஷ்யூ விசஸ் தற்குறி மதன் கௌரி. எப்படி தற்குறி மதன் கௌரி? உங்களுக்கு ஒரு விஷயம் அப்பட்டமாவே தெரியும். அதாவது அதிமுக ஆட்சி காலத்துல எல்லா பிரச்சனைக்கும் ஓடி வந்து ஓடி வந்து குரல் கொடுத்த ஒருத்தன் கூட இன்னைக்கு திமுக ஆட்சியில வாயை மூடிக்கிட்டு இருக்கானுங்களா இல்லையா அப்படின்ற ஒரு சூழல் தான் நிலவிட்டு இருக்கு. எக்கச்சக்கமான போலி போராளிகள்லாம் சந்துக்கு சந்துக்கு ஓடி வந்து ஐயையோ அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக ஆட்சி காலத்துல கத்துறவங்க எல்லாருமே இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு தெரியாத சூழல் இருக்கக்கூடிய சமயத்துல இதை வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்துக்கள் பிரச்சனை வந்தா மட்டும் பாத்தீங்கன்னா இந்துக்களை வந்து கார்னர் பண்ணணும் அப்படின்னா மட்டும் ஓடி வந்து குரல் கொடுப்பாங்க. அதே போலதான் மதன் கௌரி வந்து ரீசெண்டா ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கான். என்ன மேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இந்த நம்ம திருப்பரங்குன்றத்துல என்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் சம்பந்தமா ஒரு வீடியோ பேசியிருக்கான். அதுல முழுக்க முழுக்க அந்த பிரச்சனைக்கு என்னவோ இந்துக்கள் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் ஹிந்து முன்னணி போன்ற அமைப்புகள் தான் காரணம் அப்படின்ற மாதிரியும் ஒரு சில விஷயமா கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கான். நான் நேரடியா மதன் கௌரியை பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனை என்ன என்ன ஆச்சு, இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் ஆரம்பிச்சதுனால தான் பிரச்சனை வந்ததுலாம் சொல்றேன் இல்லைங்களா? முதல்ல அந்த பிரச்சனை எங்கிருந்து ஸ்டார்ட் ஆச்சுன்னு நீ சொன்னியாடா? நல்ல தெளிவான ஆளா இருந்தா, உண்மையை பேசக்கூடியவனா இருந்தா அந்த பிரச்சனை எதனால் ஆரம்பிச்சது அப்படின்றத தெல்ல தெளிவா சொல்லியிருக்கணுமா இல்லையா? அந்த பிரச்சனைக்கு காரணமே தான் அந்த தன்னுடைய தோல்ல ஆட்டை கொண்டு போயிட்டு நாங்கள் தர்கால போயிட்டு மலையின் மீது குன்றின் மீது போயிட்டு நாங்கள் பலி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாங்க பார்த்தீங்களா? அங்கதான் பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. ஒரு பேனரை அடிச்சு நாங்கள் திருப்பரங்குன்றம் மலையை சிக்கந்தர் மலையா மாற்ற போறோம், நாங்கள் அங்கே போயிட்டு ஆடுகளை கோழிகளை நாங்கள் வந்து பலி கொடுக்க போறோம்னு சொன்ன அந்த இடத்துல அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. பட் அதை பத்தி மதன் கௌரி பேசல. அவங்க அடித்த அந்த போஸ்ட் நான் கூட உங்களுக்கு ஸ்கிரீன்ஷாட் கொடுக்குறேன், அதை பத்தி அவன் பேசல. அதற்கு பிறகு நவாஸ்கனி எம்பி, ராமநாதபுரத்தில் இருக்கக்கூடிய எம்பி நேரடியா ஓடி வந்து அங்க அங்க இருக்கக்கூடிய ஆட்களை தூண்டி விட்டு மலையின் மீது போயிட்டு மாமிசம் சாப்பிட்டதை பத்தி மதன் கௌரி பேசல, வாயை துறக்கல. சரிங்களா? அதற்கு பிறகுதான் இந்து முன்னணி போராட்டத்தை அறிவிக்கிறாங்க. இந்த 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 விஷயங்கள்லாம் நடந்ததை பத்தி அவனுடைய வீடியோல பதிவே பண்ணாம இவங்க என்னவோ இந்துக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் இடையில இந்து முன்னணி போன்ற அமைப்புகள் வந்து கலவரத்தை ஏற்படுத்த பாக்குறாங்க அப்படின்ற ஒரு ஒரு விஷயத்தை வந்து மொல்ல என்ன சொல்றது விஷம கருத்தை அவனுடைய ஃபாலோவர்ஸுக்கு அவனை பார்க்கக்கூடியவர்களுக்கு அள்ளி தெளிக்கிறான் மதன் கௌரி. என்ன நடந்தது அப்படின்றத தெள்ள தெளிவா சொல்லாம அவங்க நவாஸ்கனி எம் எம்பி வந்து அங்க மாமிசம் சாப்பிட்டதுனால வந்த பிரச்சனையை மூடி மறைக்கணும். அதே போல அங்க போயிட்டு நாங்க ஆடை வெட்டுவோம், கோழியை வெட்டுவோம், ஆளை வெட்டுவோம்னு சொன்ன அதை பத்தி பேசாம நேரடியா இந்து முன்னணியும் இந்துக்களும் வம்படியா போயிட்டு அங்க போராட்டம் பண்ணாங்கன்னு சொல்றத எந்த அளவுக்கு ஒரு கேவலமான புத்தியோட இந்த மதன் கௌரி வந்து பேசியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பாருங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இவர்கள் போன்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய இது போன்ற பிரச்சனைகள்ல ஓடி வந்து மூக்க நுழைச்சி என்னவோ நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கோம், இவங்க தான் எங்களை பிரிக்க பாக்குறாங்க, இந்த அமைப்பு தான் எங்களை பிரிக்க பாக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி அதை மக்கள் மத்தியில பரப்பி விடுறது. அங்க நடந்த பிரச்சனையே பேசாம இந்த ஆர்ப்பாட்டம் போராட்டம் இந்து முன்னணி ஆர்ப்பாட்டம் அறிவிச்சாங்க, அங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அனுமதியே காவல்துறை சார்பில் கொடுக்கல, ஆனாலும் இவங்க நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பயங்கரமா உருட்டிருக்கான். அவனுடைய உருட்டுக்கள்ல வந்து பாத்தீங்கன்னா மக்கள் நம்ப போறதில்ல. இதற்கு மேலேயும் இந்த திருப்பரங்குன்றம் இஷ்யூ மக்களுக்கு அப்பட்டமா தெரிஞ்சிருக்கு. அங்க யாரால பிரச்சனை, எதனால பிரச்சனை, எங்கிருந்து அந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு மக்களுக்கு அப்பட்டமா தெரியும். அதே போல தற்குறி மதன் கௌரியினுடைய வீடியோக்களை தயவு செஞ்சு நீங்க புறக்கணிங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கேட்டுக்கிறேன். ரெண்டாவது விஷயம், அண்ணன் thirumavalavan அவர்கள் வேங்கை வயல் விவகாரம் உங்களுக்கு அப்பட்டமாக தெரியும். சரியா இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி வேங்கை வயல்ல அந்த தண்ணீர் தொட்டியில மலம் கலந்த விஷயம் பல நாட்களுக்கு பிறகு இப்ப ரீசெண்டா ஒரு மூன்று நபர்களை கைது பண்ணியிருக்காங்க சிபிசிஐடி. பட் இங்க இருக்கக்கூடியவங்க அவங்க குற்றவாளி இல்லைங்க, வேறு யாரையோ காப்பாத்துறதுக்காக இந்த ஒரு அப்பாவி நபர்களை கைது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு vck போன்ற அமைப்புகள் தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க. பட் அந்த வழக்கை விசாரிக்கக்கூடிய அந்த வழக்கறிஞர் சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த அவங்க டேங்க் மேலே ஏறி அங்கே புகைப்படத்தம் புகைப்படம் இந்த செல்ஃபி எடுத்த போட்டோலாம் உண்மை, அவங்க தொலைபேசியில் பேசின உரையாடல் உண்மை அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு விஷயங்களை தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இப்போ வரைக்குமே இல்லைங்க, இதை நாங்கள் நம்ப மாட்டோம், எங்களுக்கு இவங்க மேல நம்பிக்கை இல்லை, தமிழக காவல்துறை சிபிசிஐடி மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, நீங்க சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா போராடிட்டு இருக்காங்க. சரி, அது அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். அவங்க அவங்க சமூகத்தை சார்ந்தவங்களை காப்பாத்துறதுக்காக அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல வம்படியா ஒரு விஷயத்தை வந்து thirumavalavan அண்ணன் thirumavalavan அவர்கள் நேரடியா திணிக்க பாக்குறாரு. நீங்க பாருங்களா,
கடைசி வரையிலும் கடைசி மூச்சு வரையிலும் மூர்க்கமாக சனாதனத்தை எதிர்த்த ஒரு போராளி உண்டு என்றால் அது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் தான். ஒருபடி மேலே போனார் பெரியாரை விட. இந்த மதத்தில் இருக்கிற வரையும் தான் என்ன நீ இழிவுபடுத்துவ, நான் மதமாற போறேன்னா. வேங்கைவயலில் நீதி கிடைக்காவிட்டாலும் மக்கள் அந்த முடிவை எடுப்பது தவிர்க்க முடியாததாக மாறும் என்பதை நான் சுட்டிக்காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன். இதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கிறது என்று ரெண்டு மூணு பேர் பேசுறாங்க, அவசரப்படாதீங்கன்னு சொன்னேன்.
வேங்கை வயல் விவகாரம் இப்படியே போச்சுன்னா நாங்க மதம் மாற்றம் மதம் மாறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி தெரியல அப்படின்னு சொல்றது என்ன மாதிரியான ஒரு அணுகுமுறை? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்பி ஒரு பொது மேடையில த நேரடியாகவே ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, மதம் மாறுவோம் நாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வேங்கை வயல் பிரச்சனை உங்க உங்க நீங்க தானே ஆட்சியில் இருக்கீங்க, உங்க கூட்டணி கட்சி தானே ஆட்சியில் இருக்கு, அவங்கள போயிட்டு நீங்க ஃபோர்ஸ் பண்ணி அங்க சிபி சிபிஐக்கு அந்த வழக்கை மாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லாம ஒரு பொது மேடையில வந்து மக்கள் அங்க இருக்கக்கூடிய மக்களை மூளைச்சலவை செய்யக்கூடிய வகையில நீங்க நம்ம எல்லாரும் மதம் மாறலாம் அப்படின்னு சொல்றது எப்பேற்பட்ட ஒரு ஒரு நிலைப்பாடு. நீங்க மதம் மாறுறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல, நான் வந்து இந்த வழக்கு இப்படியே போச்சுன்னா நான் மதம் மதம் மாறுவதை தவிர வேற எனக்கு வழி தெரியாதுன்னு சொன்னா அது தனி நபரினுடைய தனிப்பட்ட விருப்பம். பட் நாங்க எல்லாரும் மதம் மாறுவதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை அப்படின்னா அந்த பகுதி மக்கள் எல்லாரையும் வேறு மதத்துக்கு மாறுவதற்காக thirumavalavan அவர்கள் மூளைச்சலவை செய்கிறாரா அப்படின்ற மிகப்பெரிய ஒரு கேள்வி இப்ப எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. முழுக்க முழுக்க சிபிசிஐடி இந்த வழக்கை விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. வழக்கு வந்து பாத்தீங்கன்னா கோர்ட்ல ஹைகோர்ட்ல போயிட்டு இருக்கு. பட் இது சம்பந்தமா வந்து நேரடியா அவங்க லீகலா போயிட்டு போராட்டம் பண்ணாம, லீகலா வந்து பாத்தீங்கன்னா சட்ட ரீதியா அணுகாம நேரடியா மக்களை திரட்டி போராட்டம் பண்றது ஒரு பக்கம் இருந்தாலும், அந்த போராட்ட களத்துல வந்து thirumavalavan போன்ற மிக முக்கியமான தலைவர் அவர் வந்து பாத்தீங்கன்னா நாங்க மதம் மாறுவோம், மதம் மாற்றம் மதம் மாறுவதை தவிர வேற வழி எங்களுக்கு தெரியல அப்படின்னா அப்போ அங்க இருக்கக்கூடிய இந்துக்களை வேற மதத்துக்கு மாற்றுவதற்கான ஒரு மூளைச்சலவையை thirumavalavan அவர்களே செய்கிறது மிகப்பெரிய அளவுக்கு இப்ப அரசியல் வட்டாரத்துல பேசு பொருளா மாறி இருக்கு.